ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையால் சுவாமிக்கு பூ மாலை கட்டி சாத்தி அதை பார்க்குறதுல இருக்க சந்தோஷம் தனி சந்தோஷம். ரொம்ப நாளாக அந்த மாதிரி எனக்கு பூ மாலை கட்ட கற்றுக்கணுன்னு ஆசை. நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டேன். அதை நான் சுவாமிக்கும் போட்டேன் கட்டி. அதில் இருக்க சந்தோஷமே தனி சந்தோஷம். அதே மாதிரி சாமந்தி பூ இல்லாமல் எந்த ஒரு சடங்கும் சம்பிரதாயமும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு மல்லிகை பூ ரொம்பவே பிடிக்கும். அது வந்து ஒரு வாசனை மிகுந்த மலர். நம்ம அந்த மாதிரி மல்லிகை பூவும் நம்ம சூடி சுவாமியை வழிபட்டோம் அப்படின்னா கடவுளே நேரில் வந்ததாக நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. சாமந்தியில் மஞ்சள் சாமந்தி, சிவப்பு சாமந்தி, இந்த மாதிரி நிறைய நிறம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாமந்தி பூ வந்து விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு சுவாமிக்கு அலங்காரம் செய்கிறது, நம்ம கையால் பூ மாலை செஞ்சு சுவாமிக்கு போடுறதுல இருக்க சந்தோஷம் தனி சந்தோஷம்.